இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் காலையில் நீங்கள் சீக்கிரமாக எழுந்திருக்கவே மாட்டீங்க. அதுக்கு முடியும் உங்களே சொல்லி போடணும், உங்களே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாரணி அப்படிங்கிற பொண்ணு எப்போதும் லேட்டாக தான் எழுந்திருப்பா. ஆனால் ஒரு நாள் சீக்கிரமாக எழுந்துட்டா. சும்மா வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில வரா. அப்போ அவள் வீட்டு வாசலில் ஒரு குகை ஒன்று இருக்குது. என்னடா இது திடீர்னு இங்கே எப்படி குகை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை கூப்பிடுறா. ஆனால் அவங்க வரல. அந்த குகை இருட்டாக இருந்தது. டார்ச் அடித்து பார்க்குறா. உள்ள ஒரு பொண்ணு உடம்பு ஃபுல்லாக காயத்தோட உட்காந்துருக்கா. என்னாச்சு அப்படின்னு அந்த பொண்ணை வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறா. அந்த பொண்ணுக்கிட்ட உனக்கு என்னாச்சு, யார் நீ அப்படின்னு கேட்குறா. அந்த பொண்ணு தாரணியை பார்த்து பயந்து போய் அவளை தள்ளி விட்டுறா. எதுக்காக என்னை பார்த்து பயப்படுற அப்படின்னு கேட்கும்போது பின்னாடி யாரோ நிற்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. யாருன்னு பார்க்குறா. அது தாரணி தான். ரொம்பவே பார்க்க பயமாக இருக்கா. அப்போ அவ ஒரு விஷயத்த தாரணி கிட்ட சொல்கிறா. அதை கேட்ட தாரணிக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, உன்னை பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, இப்படி இருந்த நானா இப்படி மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 10 வருஷம் கழித்து பல உயிர்களை நீ கொன்று பல நூற்றாண்டு உயிர் வாழ போற அப்படின்னு சொல்லிட்டு அடிபட்டு இருந்த அந்த பொண்ணை உயிரோட முழுங்கிட்டா.